அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லா ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லா அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சென்ற தொடர்களிலே அறிவு அதை வைத்துதான் அல்லாஹ்வையும் ரசூலையும் அறிந்து கொள்கின்றோம். அல்லாஹ்வையும் ரசூலையும் கற்றுத்தரக்கூடிய அறிவு எப்படி இகழ்ந்ததாக ஆகும்? அல்லாஹும் ரசூலும் உயர்ந்தவர்கள், அவர்கள் காட்டி தந்த வேதங்கள் உயர்ந்தது, அவைகளை நாம் பின்பற்ற வேண்டும். அப்படி இருக்க அதையெல்லாம் நாம் எதை வைத்து அறிந்து கொள்கின்றோமோ அந்த அறிவு எப்படி இகழ்ந்ததாக மாறும்? ஆகையினால் சில சூஃபியாக்கள் அறிவு இகழ்ந்தது என்று சொன்னதன் காரணம் அறிவை நாம் தவறாக புரிந்து கொண்டதனால்தான். அறிவு என்பது உண்மையில் இகழ்ந்ததல்ல, உயர்வான ஒரு விஷயம் என்பதாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க விளக்கம் சொல்றதை பார்த்தோம். இப்ப அதுல இருந்து இன்னொரு கேள்வி கேட்கிறாங்க. இன்னும் சில சூஃபியாக்கள் நாம் ஷரீஅத்தை விளங்கிக் கொள்வது, அல்லாஹ்வையும் ரசூலையும் விளங்கிக் கொள்வது அறிவை கொண்டு அல்ல, ஐனுல் யகீன், உள்ளத்தில் அல்லாஹ் போடக்கூடிய அந்த இல்முகளை வைத்துதான், ஈமானுடைய வெளிச்சத்தை வைத்துதான், நூரை வைத்துதான் என்பதாக சில சூஃபியாக்கள் சொல்கிறார்களே, அப்படி எடுத்துக்கொள்ளலாமே. அறிவை வைத்து இந்த அல்லாஹும் ரசூலும் விளங்கப்படுவதில்லை. அல்லாஹ் ரசூலை அறிவை கொண்டு எப்படி விளங்க முடியும்? அல்லாஹ் தஆலா தரக்கூடிய அவனுடைய ரஹ்மத் என்னும் அந்த ஊற்றை வைத்துதானே, யகீன் என்னும் அந்த ஊற்றை வைத்துதானே நாம் விளங்க முடியும். ஈமானுடைய பிரகாசத்தை வைத்துதானே அல்லாஹ்வையும் ரசூலையும் நாம் விளங்கிக் கொள்ள முடியும். அப்படித்தானே சில சூஃபியாக்களும் சொல்லி இருக்கிறார்கள் என்பதாக சில கேள்விகள் எழுப்பப்பட்டால், அப்போது இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க விளக்கம் தராங்க. நாம் அறிவு அக்கல் என்று சொல்வதே இந்த நூருல் ஈமானை தான், ஈமானுடைய பிரகாசத்தை தான். அல்லாஹ் தஆலா ஒருவருடைய மனதிலே யகீன் ஈமான் கொண்ட பிறகு அவருடைய உள்ளத்திலிருந்து வெளிப்படும் அல்லவா ஒரு ஊற்று, அதை கொண்டுதான் நாம் அல்லாஹ்வையும் ரசூலையும் அறிந்து கொள்ள முடிகிறது என்பதாக சொல்றீங்க அல்லவா? இந்த அறிவு என்பதை கொண்டே நான் அதைத்தான் நாடுகின்றேன், அதுதான் உண்மையில் அறிவு. அது அல்லாமல் வேறு ஏதோ இன்று மக்கள் புழங்கக்கூடிய அறிவு என்றால் எதையோ கற்று அதை வைத்து பிறரிடம் வாதாடி அதிலே ஜெயிப்பதை மக்கள் நாடுகிறார் அல்லவா, அதை நான் அறிவு என்பதாக நாடவில்லை. ஒரு மனிதன் மற்ற மிருகங்களிடமிருந்து எதை வைத்து பிரித்து அறியப்படுகின்றாரோ அந்த உள்ரங்கமான ஒரு தன்மை தான் அறிவு என்பதாக பல விளக்கங்களை சொல்லி தராங்க. இன்னும் சொல்லிட்டு கடைசியாக இந்த பாடத்தினுடைய இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்றாங்க. பெரும்பாலும் குழப்பங்கள் ஏற்படுவதற்கு என்ன காரணம் தெரியுமா? அக்ஸரு ஹாதிஹி தஹ்பீதாத்தி, இது போன்று பல குழப்பங்கள் ஏற்படுவதற்கு காரணம் இன்னமா சாரத் மின் ஜஹ்லி அக்வாமின், சில கூட்டத்தாருடைய அறியாமையினால் தான் இந்த குழப்பங்கள்லாம் ஏற்பட்டுச்சு. அந்த கூட்டங்கள் என்ன செஞ்சுச்சு? தலபுல் ஹகாயிக மினல் அல்ஃபாலி, உண்மைகளை வெறும் வார்த்தைகளிலிருந்து தேட ஆரம்பிச்சுட்டாங்க. உண்மைகள் ஹகீகத் என்றால் என்ன, அதை ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்றால் அதிலே என்ன புரிந்து கொள்ள வேண்டுமோ அவைகளை விட்டுவிட்டு அதை வெறுமனே வார்த்தைகளில் என்ன வார்த்தைகள் சொல்லிவிட்டாங்க. இப்போ திருமறை இருக்கிறது, இன்னைக்கு குழப்பம் செய்யக்கூடிய மனிதர்கள்லாம் என்ன செய்யறாங்க? பிதஅத் என்றாலே என்ன சொல்றாங்க? பிதஅத் என்பதாக சொல்லி சொன்னா இதே விஷயத்தை இன்று நாம் செய்யக்கூடிய அதே காரியத்தை அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இருக்கிறதா என்பதாக தேடுறாங்க. அப்படி தேடுவது அல்ல. உண்மையில் என்ன செய்யணும், இந்த இன்னைக்கு நாம செய்யக்கூடிய மௌலித் ஷரீஃப் ஓதுறோம்னு சொல்லி சொன்னா இந்த மௌலித் ஷரீஃபுடைய தன்மைகள் அந்த காலத்துல இருந்ததா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள புகழ்ந்து இருக்கிறாங்களா, இது போன்ற நடவடிக்கைகள் அன்று நடந்ததா என்பதாக நம்ம அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு எந்தவித குழப்பங்களும் வராது. வெறுமனே வார்த்தைகளிலிருந்து இதே வார்த்தைகள் அன்று இருந்ததா, அதே செயல்கள் இன்று இருக்கிறதா என்பதாக இப்படி தொலாவணும்னா இதன் மூலமாகத்தான் குழப்பங்கள் ஏற்படுகிறது. இந்த மனிதர்கள் தான் குழப்பங்களின் முக்கியமான காரணம் என்பதாக சொல்றாங்க. ஃபதஹப்பது ஃபீஹா லிதஹப்புதி இஸ்திலாஹாத்தின் நாசி ஃபில் அல்ஃபாலி. மக்கள் இந்த வார்த்தைகள்ல என்ன வார்த்தைகளை இதை புழங்குறாங்களோ அதோடு உண்மை பொருள்களையும் சேர்த்து குழப்பிக் கொண்டு இப்படி இவர்கள் குழப்பம் செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள் என்பதாக இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க விளக்கம் தராங்க. அப்ப பலவிதமான குழப்பங்கள் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், எது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்து தந்தார்களோ அந்த போதனைகளை விட்டுவிட்டு அந்த வார்த்தைகளில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை மட்டும் பிடித்து கொண்டு அந்த வார்த்தைகளை தன்னுடைய அறிவுக்கு தகுந்தாற் போன்று விளங்கி கொண்டு அவைகளை தவறான கருத்துக்களை உட்புகுத்துகிறார்கள். ஆகையினால்தான் அறிவு என்பது எல்லாம் தவறான கருத்துக்களை புழங்க ஆரம்பித்து விட்டார்கள். அந்த தவறான கருத்தில் புழங்கியதன் காரணமாகத்தான் நிறைய சூஃபியாக்கள் அறிவை இகழ்ந்திருக்கிறார்கள் என்பதாகவெல்லாம் பல செய்திகளை சொல்றாங்க. இதோடு அறிவை பற்றிய கிதாபுல் இல்ம் எனப்படக்கூடிய முதலாவது பாடம் முடிந்து விடுகிறது. இதுல ஒரு 10 விதமான விஷயங்களை சொல்றோம் என்பதாக இதனுடைய விளக்க உரைகள்ல சொல்றாங்க. அதுல மிக முக்கியமான ஓரிரு விஷயங்களை மட்டும் நம்ம பார்ப்போம். இப்ப ஹதீசுகள்ல சில இடங்கள்ல அறிவை திட்டியது போன்று சில ஹதீசுகள் வந்திருக்கிறது. இந்த ஹதீசுகளை வைத்து இவங்க அறிவு உள்ளவர்களை அறிவை உயர்த்தி கூறியிருக்கிறீர்கள், இப்படி எல்லாம் வருகிறதே என்பதாக சில கேள்விகள் கேட்கப்பட்டால் அதற்கு என்ன விளக்கம் என்பதாக ஒரு செய்தியை கொண்டு வராங்க. உதாரணமாக அக்ஸரு அஹ்லில் ஜன்னதி அல் பலஹ் என்பதாக ஒரு ஹதீஸ். சுவனத்தில் மிக அதிகமான நபர்கள் அல் பலஹ் அறிவில்லாதவர்கள் என்பதாக ஒரு ஹதீஸ் ஷெரீஃப் வருகிறது. அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்றாங்க, சுவனத்துல நுழையணுமா, அதிகமாக சிந்திக்காதீங்க என்பதாக சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அறிவை உயர்த்தி கூறுகின்றீர்களே என்பதாக கேள்வி கேட்கிறாங்க. அதற்கு விளக்கம் சொல்றாங்க, அல் பல அறிவில்லாதவர்கள் என்பதாக சொன்னா அல் ஜாஹிலூன பி அம்ரி துன்யா, இந்த உலகத்தை பற்றி அறியாதவர்கள், அறிவில்லாதவனா. இன்னைக்கு நம்ம யார் அறிவில்லாதவங்கன்னு சொல்றோம்? ஒரு மனிதர் அல்லாஹ்வை பற்றியும் அல்லாஹ்விற்காக எல்லா தியாகங்களையும் செய்யறாங்க. செய்யக்கூடிய சமயத்துல அவரை நாம என்ன கண்ணோட்டத்துல பார்ப்போம்? ஒரு துறவி, ஒரு மனிதர் அல்லாஹ்விற்காக எல்லாவற்றையும், இந்த உலக பொருளாதாரத்தை எல்லாவற்றையும் திறந்துவிட்டு அல்லாஹ்வினுடைய பாதை என்பதாக யோசிக்கிறாங்க. அவங்கள நாம் என்ன சொல்றோம்? அறிவில்லாதவங்க தானே சொல்றோம். அப்ப இந்த கருத்துல தான் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்காங்க, அல் ஜாஹிலூன பி அம்ரி துன்யா, அவங்களுக்கு பெரும்பாலும் இவ்வுலக வாழ்க்கையை பற்றி பெரும்பாலும் தெரியாது. வல் ஆலிமூன பி அம்ரில் ஆஹிரா, உண்மையில் அவர்கள் அறிஞர்கள் தான், மறு உலக வாழ்க்கையை பற்றி இவர்கள் நன்கு அறிந்திருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை தான் இந்த ஹதீஸை வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு நாடுறாங்க என்பதாக சொல்றாங்க. இன்னும் அதற்கும் உயர்ந்ததாக இன்னும் சில கருத்துக்களையும் பதிவு செய்யறாங்க. இன்னமின் அப்துல்லாஹி லில் ஜன்னதி ஃபஹுவ அப்லஹு, ஒரு மனிதர் இந்த உலகத்துல அல்லாஹ்வுடைய அடியார் தான், அல்லாஹ்விற்காக தான் எல்லா அமல்களும் செய்யறாங்க. அந்த செய்யக்கூடிய அந்த நபர் சுவனம் என்பதை நாடி ஒரு மனிதர் அமல் செய்கிறாரு அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டோம்னா, ஒரு மனிதர் அல்லாஹ் நான் இன்னைக்கு தொழுதனா நாளைக்கு சுவனம் எனக்கு ஏற்படுத்தி வைக்கிறான், ஹுருல் ஐன் பெண்கள் எனக்கு கிடைப்பார்கள், இப்படி கிடைக்கும் அப்படி கிடைக்கும் என்ற அந்த எண்ணத்திற்காக ஒரு மனிதர் தொழுகின்றார் என்பதாக வச்சோம்னா ஃபஹுவ அப்லஹ், அவர் உண்மையில் முட்டாள் தான் என்பதாக சொல்றாங்க. காரணம் என்ன தெரியுமா? ஃபி ஜன்பி மை யஅபுதுஹு லி கௌனிஹி ரப்பன் வ மாலிகன், அல்லாஹ் எனக்கு வேண்டும், அல்லாஹ் என்னை படைத்தான், அல்லாஹ் தான் எனது ரப்பு என்பதாக மிக அதிகமான பேரின்பமாகிய அல்லாஹ்வை நாடாமல் அதைவிட சிற்றின்பமான சுவனத்தை ஒரு மனிதர் நாடி தொழுவாரேயானால் அவர் எப்படி அறிவற்றவராக இல்லாமல் இருப்பார் என்பதாக கேட்கிறாங்க. அப்ப சுவனத்தை நாடி அமல் செய்தாலும் அவரும் சுவனத்துக்கு போயிருவாரு, ஆனால் இவர் உண்மையில் அபலகுதான், அறிவற்றவர் தான் என்பதாக விளக்கம் தராங்க. இன்னும் மூன்றாவதாக இன்னொரு விளக்கத்தையும் சொல்றாங்க. இந்த அபுலஹ் என்பதை கொண்டு உண்டான நோக்கம் என்ன தெரியுமா? அஹுல் மஆசி, பாவம் செஞ்சவங்க தான். இந்த உலகத்துல பாவம் செஞ்சவங்க தான். நம்ம இப்ப எப்படி புரிஞ்சுக்கிட்டோமோ அறிவில்லாம பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்களோ அந்த மனிதர்கள் தான். அல்லதீன அஃபல்லாஹு அன்ஹும், சுவனத்துல அல்லாஹ்வை அறிந்து அல்லாஹ்வை அறிந்து புரிந்து சுவனத்தில் செல்பவர்களை விட அல்லாஹ்வை அறியாமல் பாவம் செய்தவர்கள் கூட நிறைய சுவனத்திற்கு செல்வார்கள். ஆனால் அஃபல்லாஹு அன்ஹும், அல்லாஹ் அவர்களை மன்னித்திருப்பான். அப்படி அல்லாஹ்வுடைய ரஹமத்தால் சுவனத்திற்கு செல்லக்கூடியவர்கள் தானே நிறைய நபர்கள் இருப்பாங்க. அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வ அம்மல் ஆகிலு அல் முத்தீஉ, அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து நடந்தவர் தான் அறிஞர். ஆனால் இவங்களை அடிபணியாமல் நடந்தவங்க தான். ஆனா அல்லாஹ்வுடைய ரஹமத்தால் சுவனத்திற்கு சென்றவர்களாக இருப்பாங்க என்பதாக ஒரு மூன்று விதமான விளக்கங்களை இந்த ஹதீஸுக்கு சொல்றாங்க. அஞ்சாவதாக இன்னொரு சில செய்திகள் சொல்றாங்க. ஒரு 10 செய்தியை அவங்க வரிசையா சொல்லிட்டே வராங்க. இப்ப நம்ம பார்த்தது மூன்றாவது விஷயத்தை பார்த்தோம். எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்க தேவையில்லை, ஒரு மிக முக்கியமான ஓரிரு விஷயங்களை மட்டும் பார்ப்போம். இதுல ஐந்தாவது விஷயமாக அவங்க இதனுடைய ஷரஹில எழுதுறாங்க, ஃபி பயானி முனாசல் ஹவாலில் அலி, அறிவும் நம் மனோ இச்சை எப்போதும் ஒன்று எதிர்ப்பதமாகத்தான் இருக்கும். நம்முடைய அறிவு ஒண்ணு சொல்லுச்சுன்னா, இப்ப நாம காலையில எழுந்திருப்போம், எழுந்தோடனே தொழுதரணும் முடிஞ்சிடணும்னு சொல்லிட்டு நம்முடைய அறிவுகள் வேலை செய்யும். ஆனால் நம்முடைய மனோ இச்சைகள் இதற்கு நேர் மாற்றமாக தான் செயல்படும். இல்ல அப்புறம் பார்த்துக்கலாம் என்பதாக எல்லாம் மனோ இச்சைகள் இதற்கு நேர் மாற்றமாகத்தான் செயல்படும். இது ஏன் இப்படி நேர் மாற்றமாக செயல்படுது என்பதாக அதை பற்றி விளக்கக்கூடிய ஒரு பாடம் என்பதாக ஐந்தாவது விஷயத்தை கொண்டு வராங்க. பொதுவா அல்லாஹ் தஆலா தன் திருமறையில சொல்லுவான், வலா தத்தபிஇல் ஹவா ஃபயுலில்லக அன் சபீலில்லாஹி. சொல்லுவான், நீங்க உங்களது மனோ இச்சைகளை பின்பற்றாதீர்கள். ஃபயுலில்லக அன் சபீலில்லாஹி, நீங்கள் உங்களது மனோ இச்சையை பின்பற்றினால் அது அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் உங்களை வழி தவற செய்துவிடும் என்பதாக சொல்றாங்க. அல்லாஹ் தஆலாவுடைய திருமறையில சூரத்து சாதுல 26வது வசனமாக வருது. அப்ப ஒரு மனிதருடைய மனோ இச்சையும் அவருடைய அறிவும் எதிர்ப்பதமாகத்தான் இருந்து வேலை செய்யும். அறிவு நியாயமான சரியான வழியை காட்டும். ஒவ்வொரு மனிதனுடைய சிந்தனையும் இப்படி நடந்தால்தான் நல்லது என்பதாக காட்டும். ஆனால் நம்முடைய மனோ இச்சை தடுத்து விடும். இப்படி நடக்காதீங்க, இல்லை பண்ணலாமே அப்படி பண்ணலாமே என்பதாக அந்த சரியான பாதையை விட்டும் நம்மை விலக்கிவிடும். இதற்கு என்ன காரணம் என்பதாக விளக்கக்கூடிய விஷயத்தை சொல்றாங்க. பொதுவாக பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தங்களது புர்தா ஷரீஃப்ல சில விஷயங்களை சொல்லி சொல்லுவாங்க. அந்த வரிகளையும் இதோடு நம்ம சேர்த்து பார்ப்போம். وَالنَّفْسُ كَالطِّفْلِ إِن تُهْمِلْهُ شَابَ عَلَى حُبِّ الرَّضَاعِ وَإِن تَفْتِمْهُ يَنْفَتِمِ. وَالنَّفْسُ, நம்முடைய மனம் என்பது எப்படிப்பட்டதுன்னா, கத்திஃப்லி, அது ஒரு குழந்தையை போன்று. நம்முடைய மனம்ங்கிறது ஒரு குழந்தையை போன்றது. இன் துஹ்மில்ஹு, அதை நீ அப்படியே வளர விட்டு விடுவாயானால், அந்த மனம் சொல்றதையெல்லாம் கேட்டு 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 அதன் பின்னாலேயே நீ செல்ல ஆரம்பித்து விட்டால், ஷப்ப அலா ஹுப்பிர் ரலாஇ, சிறு வயதிலே இருக்கும் பொழுது ஒரு குழந்தைக்கு பால் குடிப்பது மிக பிரியமான ஒன்று. பால் கொடுப்போம். சரி, இது இன்னைக்கு குடிக்கலாம், இன்னைக்கு கொடுத்துடலாம், இன்னைக்கு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருப்போம். அப்ப 2-2.5 வயசோட அதை நிப்பாட்டிடணும். அப்படி இல்லாம மனம் கேக்குது, கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பால் குடி அந்த குழந்தை ஆசைப்பட ஆரம்பிச்சிடும், பால் கேட்க ஆரம்பிச்சிடும். சரி, இது கேக்குதே கேக்குதே என்பதாக சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா வாலிபமானால் கூட அந்த மனம் அந்த எண்ணத்தை விட்டு மாறாது. சரி, இன்னைக்கு குடிச்சிடலாம், இன்னைக்கு குடிச்சிடலாம் என்பதாக அப்படியே வாலிப பிராயத்தில் கூட அந்த பால் குடியின் மீது ஆசைப்பட்டே அது வாலிபம் அடைந்து விடும் என்பதாக சொல்றாங்க. வயின் தஃப்திம்ஹு, அந்த நஃப்ஸை நீ மறக்கடித்து விட்டாயானால், அவைகளை தடுத்தானால் என் ஃபதி, அதுவும் மறந்துடும். அப்ப உன்னுடைய ஹவா, உன்னுடைய ஆசைங்கிறது எப்படிப்பட்டது சொன்னா, நீ அதன் பின்னாடி செல்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அது உன்னை அதிகாரம் பண்ண ஆரம்பித்து விடும். அதற்கு நீ அதிகாரம் செய்ய ஆரம்பித்து விட்டால், அதை நீ மறக்கடித்து விட்டால் அது மறந்துவிடும் என்பதாக சொல்லுவாங்க. அடுத்த வரியில சொல்லுவாங்க, வராஇஹா வஹிய ஃபில் அஅமாலி சாயிமத்துன் வயின் ஹிய இஸ்தஹலத்தில் மர்ஆ ஃபலா துசிமி.
வராஇஹா, அதை நன்கு கவனமாக பார்த்துவிடு. ஹிய ஃபில் அமாலி சாயிமதன், நல்ல அமல்கள் தானே செஞ்சிட்டு இருக்குது, நல்ல செயல்களை தானே செஞ்சிட்டு இருக்குது என்பதாக உனக்கு கண்களுக்கு தெரிந்தால் கூட அதை நீ ஒரு கண் வைத்துக் கொண்டே இரு. நல்ல அமல் தானே செய்யுது, தொழுகை தானே செய்யுது என்பதாக அதனுடைய விஷயத்துல நீ பொடுபோக்காக இருந்து விடாதே. வயின் ஹியஸ்தஹலத்தில் மர்ஆ ஃபலா துசிமி, அது தன்னுடைய மேய்ச்சல் நிலங்கள்ல சரியான முறையில இருக்குது என்பதாக தெரிஞ்சால் கூட அதை நீ அப்படியே விட்டு விடாதே, அதை நீ ஒரு கண் கொண்டு பார்த்து கொண்டே இரு. நஃப்ஸு என்பந்த விஷயத்துல எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்கு சொல்றாங்க. நாம நல்ல காரியங்கள் தானே செய்யறோம் என்பதாக நம்மளுடைய நஃப்ஸை நாம நினைச்சுக்கிட்டு இருந்தால் கூட அது தவறின் பக்கம் இழைக்கக்கூடியதாக கூட இருக்கும். அதனுடைய ஆழம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதாக சொல்லுவாங்க. அடுத்த வரையில் அதற்குண்டான விளக்கத்தை சொல்றாங்க. كم حسنت لذة للمرء قاتلة من حيث لم يدر أن سم في الدسم. பார்ப்பதற்கு எத்தனையோ விஷயங்கள் அழகாக தெரியும். தொழுகை போன்று, தொழுகை தானே தொழுகிறது அப்படின்னு சொல்லி நாம் நப்ச விட்டுறோம்ல, அந்த மாதிரி பார்ப்பதற்கு வெளிரங்கத்துல எவ்வளவோ விஷயங்கள் இன்பம் தரக்கூடியதாகத்தான் இருக்கும். ஆனால் அதனுடைய அந்தரங்கம், உள் பார்வை, உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா அது மனிதனை கொல்லக்கூடிய விஷமாக கூட இருக்கும். மின் ஹைத்துல்லம் எதிரி அன்ன சம்ம ஃபித்தசமி, விஷம் கூட மனிதனை கொல்லக்கூடிய அந்த விஷம் கூட கொழுப்பு சத்துல தான் இருக்குது என்பதை அறியாததை போன்று. கொழுப்பு என்பது பார்ப்பதற்கு நல்லா இருக்கும், சாப்பிடுவதற்கு இன்பமாக இருக்கும். ஆனால் கொழுப்பு மனித அளவுக்கு மீறினால் அது கொன்றுவிடும் என்பதை தெரியாததை போன்று அது இன்பமானதாக தெரியும் வெளியே பார்ப்பதற்கு. அதே போன்று தொழுகை போன்ற விஷயங்கள்ல தானே இருக்குது, நல்ல விஷயங்கள் தானே செய்யுது, இன்பமான விஷயம் தானே செய்யுது என்பதாக அந்த நஃப்ஸை கவனிக்காமல் விட்டுவிடாதே. அது தவறான ஒரு விஷயங்களில் கூட ஈடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதாக சொல்றாங்க. இன்னும் அந்த நஃப்ஸோடு எப்படி போக வேண்டும், அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் எல்லாம் தொடர்ந்து சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.